அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனல் பதிவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். தம்ப்நெயில் பார்த்திருப்பீங்க, நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அது மட்டும் இல்லாம யாரையும் judge பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்முடைய இடத்துல இருந்து நம்ம ஒருத்தங்களை பார்க்கும்போது அவங்கள ஈஸியா நம்ம judge பண்ணிடுறோம். ஆனா அவங்க இடத்துல இருந்து நம்ம யோசிக்கிறதே கிடையாது. இது நிறைய பேர் பண்ற விஷயம்தான். ஏன் நானும் அப்படிதான் இருப்பேன். என்னுடைய விஷயங்களை மட்டும்தான் நான் பார்க்க முடியும். மற்றவங்களோட விஷயங்களை வந்து நம்ம பெருசா வந்து எடுத்துக்க முடியாது. அவங்க இடத்துல இருந்து யோசிக்கிற அளவுக்கு நமக்கு அந்த அளவுக்கு பக்குவமும் இல்லை அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இப்ப ஒரு சின்ன கதை மூலமா இந்த விஷயத்த நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா subscribe பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். நாம எப்படி வந்து உலகத்தை பாக்குறோமோ அப்படிதான் அந்த உலகம் இருக்குன்னு நம்ம நம்பிட்டு இருப்போம். நாம நமக்கு இருக்கிற கஷ்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல எல்லாருமே நினை நினைக்காங்க, கஷ்டப்படுறாங்க, ஆஹ் ஒன்றும் பெருசா உலகம் வந்து நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து நமக்கு தோணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நம்ம சோசியல் மீடியால ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த விஷயத்த ஆஹ் ஒரு வரதட்சணை கொடுமையினால ஒரு பொண்ணு வந்து இறக்குறாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண வேண்டிய பொண்ணுங்கள்லாம் என்ன யோசிப்பாங்கன்னா, நமக்கும் நாளைக்கு இப்படி நடந்தா என்ன பண்றது அப்படின்னு நம்மளா வந்து ஒரு விஷயத்த வந்து நினைச்சுக்குவோம். நமக்கு வந்து வேற மாதிரி ஒரு லைஃப் கூட அமையலாம். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தங்க வாழ்க்கையை பொறுத்து இன்னொருத்தங்க வாழ்க்கையை கம்பேர் பண்ணவே முடியாது. ஒருத்தங்களை வச்சு நம்ம வந்து நம்மளுடைய உலகத்தை வந்து judge பண்ணவும் முடியாது. இதுக்கு வந்து ஒரு சிறந்த உதாரணமான ஒரு கதையை வந்து பார்க்கலாம். ஆஹ் ஒரு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு துறவின்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து அந்த ஊருக்கு வராரு. புதுசா அந்த ஊருக்கு அப்பதான் வராரு. அந்த ஊர்ல ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு நதி வந்து இருக்கு, புனிதமான நதி. அந்த ஊர்ல இருக்க நிறைய பேருக்கு அது புனிதமான நதினே தெரியாது. இந்த முனிவருக்கு தெரிஞ்சு அங்க வராரு. அங்க போகும்போதுதான் அவருக்கு வந்து அந்த இடம் எங்க இருக்கு அப்படிங்கிறது தெரியல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நாலு பேர்கிட்ட நாலு விதமா வந்து விசாரிக்கிறாரு. நாலு பேரும் நாலு விதமான பதில்களை சொல்றாங்க. நாலு பேர்கிட்டையும் நாலு விதமா இவர் விசாரிக்கல, அவங்க பதில் வந்து பாத்தீங்கன்னா நாலு விதமா வருது. முதல் நபர் வந்து முதல் நபர்கிட்ட கேட்கும் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நதியா அப்படின்னு ஒண்ணு இல்லவே இல்லையே, அது வறண்ட பூமியால இருக்கு, அதுல தண்ணியே இருக்காது அப்படின்னு சொல்றாரு. அவரு அந்த நதியை வந்து பார்த்தது எப்பன்னா கோடை காலத்துல. கோடை காலத்துல தண்ணீர்லாம் வற்றி போய் ஆறு வந்து பாத்தீங்கன்னா வறண்ட பாலைவனம் மாதிரிதான் இருக்கும். அந்த நேரத்துல அவர் பார்த்தது அந்த விஷயத்த. இரண்டாம் நபர்கிட்ட கேக்குறாரு, நதியா அது தண்ணி வந்து நிறையெல்லாம் இருக்கும், பாலத்தை ஒட்டி போகும், அதுல போய் எப்படி நீராட முடியும் நீங்க, அதெல்லாம் முடியாது, இழுத்துட்டு போயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த இரண்டாம் நபர் அந்த நதியை பார்த்தது கார்காலம், அதாவது மழைக்காலத்துல பார்த்திருக்காரு, வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட சமயத்துல பார்த்திருக்காரு.
சரி, என்னடா இது, இது ஒரே சோதனையா போச்சு, புனிதமா புனிதமான நீர்ல வந்து நீராடலாம்னு நினைச்சா அதுக்கே இவ்வளவு சோதனையா இறைவான்னு சொல்லிட்டு மூன்றாம் நபர்கிட்ட போறாரு. மூன்றாம் நபர்கிட்ட வந்து போகும்போது, ஆமா இங்க ஒரு நதி இருக்கு, ஆனா அதுல வந்து குப்பையும் கூளமால கிடக்கும், நம்ம போய் எங்க நம்மளை சுத்தம் பண்றது, அது வெறும் குப்பையா போடுற ஒரு இடமால யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அந்த மூன்றாம் நபர் சொல்றாரு. அப்ப அவர் எப்ப போயிருக்காரு அப்படின்னா, அவரோட குப்பையை வந்து அந்த ஆத்துல வீச போகும்போது இன்னும் நாலு பேர் அந்த குப்பையை வீசுவாங்க இல்லையா, அப்ப போய் அந்த நதியை பார்த்திருக்காரு. சோ அவர் பார்த்தது அந்த நேரத்துல. நான்காம் நபர் சொல்றாரு, ஆமா நீங்க சொல்றது கரெக்ட் தான், இங்க ஒரு நதி இருக்கு, அது புனிதமான நீர் தான், அங்க நிறைய பேர் வந்து காலையில வந்து அந்த நதியில வந்து குளிச்சுட்டு வணங்கிட்டு போவாங்க, நானே பார்த்திருக்கேன். அதே மாதிரி விவசாயிகளும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து அந்த நதிகளை வணங்கிட்டு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பூஜையெல்லாம் பண்ணிட்டு பூவெல்லாம் தூவி நல்லபடியா வேண்டிட்டு போவாங்க. இந்த ஊர்ல நல்ல விவசாயம் நடக்கிறதுக்கு இந்த நதியும் ஒரு முக்கிய காரணமா இருக்கு அப்படின்னு அந்த நான்காம் நபரும் சொல்வாரு. அப்பதான் துறவிக்கு உயிரே வந்தது. எப்படியோ நம்ம தேடி வந்த நதி இங்க இருக்கு, ஆனா நாலு பேரும் நாலு விதமா சொல்றாங்களே அப்படின்னா இந்த நாலு பேரும் பார்த்ததும் உண்மைதான், இந்த காட்சிகள் எல்லாமே கற்பனை கிடையாது, உண்மைதான். ஒருத்தர் வந்து பார்த்தது வெயில் காலத்துல, அதாவது கோடை காலத்துல, இன்னொருத்தர் வந்து பார்த்தது மழை காலத்துல, இன்னொருத்தர் வந்து பார்த்தது குப்பை போடும்போது வந்து பார்த்திருக்காரு. நான்காம் நபர் வந்து பாத்தீங்கன்னா அவரு வந்து புனித நீராட வரும்போது பார்த்திருக்காரு. ஈஸியா வந்து ஒருத்தங்களை judge பண்ணிடுறோம். இப்ப நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு நபர் அப்படின்னா நம்ம அரசியல்வாதிகளே சொல்லும் போது kamarajar ஐயாவோட புகழ் வந்து இன்னமும் வந்து நல்லபடியா தான் இருக்கு, மக்கள் மனசுல ஒரு இடம் இருக்கு. அதாவது kamarajar ஆட்சிக்கு முன் kamarajar ஆட்சிக்கு பின் அப்படின்னு பிரிக்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த ஆட்சியை வந்து அவர் கொடுத்தவர். ஆனா அவருடைய தொகுதியிலே அவருடைய மக்களால தோற்கடிக்கப்பட்டவர், அதுவும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதுக்காக kamarajar வந்து பாத்தீங்கன்னா அவரோட இயல்புல இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் மாத்திக்கல, அவர் kamarajar காமராஜராவே தான் இருந்தார். அதே மாதிரி இப்ப நமக்கு நம்ம ஜென்ரேஷன்ல நம்ம பார்த்த ஒரு நபர், அவரை மோசமா பேசி பார்த்ததும் நம்ம தான், அவரை இப்ப பாராட்டி பேசி பார்க்கறதும் நம்ம தான். இந்த மாதிரி ஒரு தண்டனை இவ்வளோ ஒரு கலிகாலத்துல நமக்கு வந்து கொடுத்துருக்க கூடாது கடவுள். ஏன்னா ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு நபரை ரொம்ப மோசமானமா மோசமானவரா வந்து கா காட்டினதும் இந்த மீடியா தான். அதே மாதிரி அவரை பத்தி இப்ப புகழ்றதும், அவருக்கு அவரோட பேரை போட்டாலே வியூஸ் அல்லுதுங்கிறதுக்காக அவரை பத்தி பாராட்டி போடுறதும் இந்த சோசியல் மீடியா தான். நான் யாரை பத்தி சொல்றேன்னு உங்களுக்கே தெரியும், வேற யாரும் இல்லை, நம்முடைய கேப்டன் சார் தான். அவரை பத்தி வந்து அவர் வந்து சட்டசபையில வந்து சண்டை போட்டாரு, எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது இப்படி பேசினாரு, மரியாதை இல்லாம பேசினாரு, அவர் வந்து போதையில பேசினாரு அப்படின்னு சொல்லி அவர் கூட நடிச்ச நடிகர்கள், அவர் வளர்த்து விட்ட நடிகர்களே அவர் வந்து தப்பா பேசும்போது கூட அவர் வந்து எந்த ஒரு எதிர்ப்பும் காட்டாம ஒரு அழகா வந்து ஒரு நக்கலா ஒரு பதில சொல்லிட்டு அது கடந்து போயிட்டாரு அழகா. ஆனா அவர் மனசுல எவ்வளவு ஒரு வேதனை இருக்கும் அதை வந்து யாரும் பார்த்திருக்க மாட்டோம். அதே மாதிரி அவர் இறந்ததுக்கு பிறகு அவர் உடல்நலம் சரியில்லாதப்ப கூட வந்து யாரும் பெருசா அப்படி பேசல. அவர் இறந்ததுக்கு பிறகு அவரை பத்தி நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. அதுக்காக வந்து கேப்டன் சார் வந்து அவர் வந்து அப்ப பேசுனனால அவர் குறைஞ்சு போகல. அவரு இப்ப இல்லாதனால இவங்க உயர் உயர்த்தி பேச போறனால திரும்ப வந்து அவர் சந்தோஷப்பட போறதும் இல்லை. ரெண்டுமே நடக்காத ஒரு விஷயம்தான். ஏன்னா கேப்டன் சாரோட குணமே வந்து பாத்தீங்கன்னா அன்பானவர், இரக்க குணம் உள்ளவர், கோபம் வந்தா எதையும் வெளிப்படையா காட்டக்கூடியவர், பொது இடம் இதெல்லாம் பாக்குறது கிடையாது. இது மாதிரி நம்ம நிறைய வந்து வீடியோல பார்த்திருப்போம். அவருடைய பேச்சு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மனசுல இருந்து வந்தது. ஸோ அவரை வந்து பார்க்கும்போது ஒருத்தங்க வந்து பாத்தீங்கன்னா பாசக்காரன்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து ஸ்ட்ரிக்டானவர்னு சொல்லுவாங்க, ஒருத்தங்க வந்து நியாயமானவர்னு சொல்லுவாங்க, ஒருத்தங்க வந்து கோபக்காரன்னு சொல்லுவாங்க. அவருக்கு பிடிக்காத சில பேரும் இருப்பாங்க இல்லையா? ஏன்னா நல்லவங்களை எல்லாருக்குமே பிடிக்கணும் இல்லைல்ல. அவர் மூலமா சில விஷயங்கள் நடக்காதவர்கள் என்ன சொல்லுவாங்க, இவர் மாதிரி ஒரு ஆள்லாம் கிடையாது, இவர் ரொம்ப வந்து குடிகாரர் அப்படின்னு ஒரு பட்டம் சுட்டினவங்களும் இருக்காங்க இல்லையா? சோ இது எல்லாமே வந்து நாலு பேர் நாலு விதமா சொல்றதுதான். ஆனா உண்மை வந்து என்னன்னு அவங்க குடும்பத்துக்கும் அவருடைய மனசாட்சிக்கும் அந்த கடவுளுக்கும் தெரியும் விஜயகாந்த் சார், கேப்டன் சார் யாரு அப்படிங்கிறது. சோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரிதான் நம்மளை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே நம்ம கிட்ட நல்லா பழகுறவங்க எல்லாமே நம்மளை வந்து நல்ல விதமா பேசுவாங்க அப்படிங்கிறது இல்ல. நம்ம முன்னாடி இருக்கும்போது ஒரு சிலர் நல்லா பேசலாம், பின்னாடி போகும்போது வேற மாதிரியும் பேசலாம். சோ அதனால வந்து நம்மளுடைய இயல்பை வந்து நம்ம யாருக்காகவும் மாத்திக்க கூடாது. இப்ப நம்ம இப்ப என்னையே எடுத்துக்கோங்க, நான் வந்து சாமிக்கு வந்து கொஞ்சம் வந்து அதிகமா செலவு பண்ற மாதிரி தோணும் பாக்குறவங்களுக்கு. ஆனா நான் எவ்வளவு மினிமமா என் பட்ஜெட்ல தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் வீட்டுக்காருக்கு வந்து நான் ரொம்ப பெரிய கஷ்டத்தை எல்லாம் கொடுத்து ரொம்ப வந்து சண்டை போட்டுறேன் நான் வந்து பூஜை பண்ணல. என்கிட்ட என்ன இருக்கோ அவரோட என்ன வாங்கி தர முடியுமோ அதை வச்சுதான் பூஜை பண்ணுவேன். அந்த மாதிரி பண்ணும்போது என்ன பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க, எப்ப பார்த்தாலும் சாமியை கும்பிட்டு இருக்கு, சாமியாரா போயிரும் போல இருக்கு அப்படிம்பாங்க. இதே வந்து நான் வந்து எங்க இன்ஸ்டியூட்ல வந்து பிள்ளைங்கள்ட்ட பேசும்போது அந்த teacher ஆ எப்படி நான் பேசணுமோ அப்படிதான் பேசுவேன். இவங்கெல்லாம் சாமி கும்பிடுறாங்க ஆனா இப்படி வந்து பேசுறாங்களே அப்படின்னு கூட நினைப்பாங்க. ஏன்னா எந்த இடத்துல நம்ம எப்படி பேசணுமோ அப்படி பேசினாதான் வேலை நடக்கும். சாமி கிட்ட போய் நான் அதிகாரம் பண்ண முடியாது. சாமி கிட்ட நான் கத்துக்கிறது பணிவு தான். ஆனா என்னை நம்பி படிக்க வர பிள்ளைங்கள்ட்ட நான் வந்து பாத்தீங்கன்னா தெளிவான விஷயங்களை சொல்லணும். சில விஷயங்களை ஹார்ஷாவும் சொல்ல வேண்டியது வரும். ஏன்னா எல்லா பிள்ளைங்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, எல்லாரோட நடத்தையும் ஒரே மாதிரி இருக்காது. அப்ப யாருக்கு எப்படி சொன்னா புரியுமோ அந்த பாஷையில நம்ம சொல்லணும். இறைவன்ட்ட நம்ம வந்து பாத்தீங்கன்னா பணிவு, அன்பு, கருணை இது மட்டும் தான் நமக்கு வந்து முக்கியமா தேவை. அந்த பணிவு வந்து அங்க போனா நமக்கு வந்துருது. எனக்கு அது கண்டிப்பா வரும். அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லார்ட்ட விட நான் வந்து மண்டிடுற ஒரு இடம் அப்படின்னா இறைவன் மட்டும்தான். அவங்க காலில் மட்டும்தான் நான் வரணும்னு நினைப்பேன். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா சாமி கும்பிடும் போது சாத்வீகமாக தான் இருக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம வேலையில வரும்பொழுது அந்த வேலைக்குரிய அந்த குணாதிசயங்கள் இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து அந்த வேலையில ஜெயிக்க முடியும். நம்மளை நம்பி வர்ற அந்த பிள்ளைகளை வந்து நல்ல வழிக்கு கொண்டு வர முடியும். இந்த மாதிரி வந்து நம்ம நம்மளை பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. சில இடங்கள்ல போகும்போது புதுசா இருக்கும்போது எனக்கு பேச வராது. நான் வந்து அமைதியா தான் இருப்பேன். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் நல்லா பேசினதுக்கு அப்புறம் தான் ஆரம்பிப்பேன்.
ஸோ அப்படி இருக்கும்போது இது ரொம்ப திமிர் பிடிச்ச பொண்ணா இருக்கும் போல இருக்கே, யார்ட்டையும் பேச மாட்டேங்குது அப்படின்னு இவங்களா ஒரு முடிவு பண்ணிக்குவாங்க. என்னுடைய கேரக்டர் என்ன, என்னுடைய சூழ்நிலை என்ன, நான் ஏன் தயங்குறேன், என்ன நான் வந்து மிங்கிள் ஆகுறதுக்கு அவங்க ஏன் எந்த அளவுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்க யோசிக்க மாட்டாங்க. அப்படி யோசிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து கட்டாயமும் கிடையாது. ஏன்னா மத்தவங்களை பத்தி யோசிக்கிற நிலைமையில நம்ம யாருமே இப்ப இல்லை. அப்படிலாம் யோசிச்சிருந்தோம் அப்படின்னா இந்த கலிகாலம் கூட ரொம்ப நல்ல காலமா தான் இருந்திருக்கும். ஸோ யாரை பத்தியும் யாரும் யோசிக்காதனாலதான் இந்த பிரச்சனைகள், இந்த சண்டை சச்சரவுகள்லாம் வருது. ஸோ இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஒவ்வொருத்தங்க பார்த்த சூழ்நிலை வேற. ஒருத்தர் வந்து மழை காலத்துல பார்த்தாரு, ஒருத்தர் கோடை காலத்துல பார்த்தாரு, ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா குப்பை போடும் போது பார்த்தாரு, ஒருத்தர் வந்து சாமி கும்பிடும் போது பார்த்தாரு. இப்படி நாலு பேரும் வந்து நாலு விதமா அந்த நதியை பாக்குறதுனாலதான் அவங்க சொல்லும் போதும் அந்த நபர்கிட்ட நாலு பேருக்கும் நாலு விதமா சொல்லியிருக்காங்க. சோ ஆனா அந்த நபர் உள்ள போய் அவர் வந்து ஆராய்ஞ்சு பார்த்து இந்த நதி வந்து எப்படிங்கிறத அவர் உணர்ந்தா மட்டும்தான் அந்த நதியை பத்தின உண்மையான விஷயமே தெரியும், அந்த நதியோட புனிதத்தன்மையும் அவருக்கு புரியும். அதே மாதிரி நம்மள அந்த நதி வந்து பாத்தீங்கன்னா இவங்க நம்மளை புகழணும், நம்மளை வந்து பாராட்டணுங்கிறதுக்காக எந்த நதியும் வந்து பாத்தீங்கன்னா நதியை தண்ணியை வந்து நம்ம கொடுக்கறது இல்ல, அது வேலையை அது செய்யுது. அதே மாதிரி நாலு பேர் நாலு விதமா நம்மளை பேசுறாங்கிறதுக்காக நம்ம வந்து நம்ம கேரக்டரை மாத்திக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்காகவும் ஒவ்வொரு முகமூடியை நம்ம அணிஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லா நம்ம நடிக்க வேண்டியதா இருக்கும். அது வந்து நமக்கு பெரிய ஒரு ரிஸ்கா போயிடும். நீங்க வந்து இவங்க பக்கத்து தான் நிக்கிறீங்க அப்படின்னா ஸ்ட்ராங்கா அவங்க பக்கத்து நிக்கணும். அதை விட்டுட்டு இவங்க போனதுக்கு அப்புறம் அவங்க பக்கத்து சேர்ந்து நம்ம பேசணும் அப்படின்னா அதை விட ஒரு கீழ்த்தரமான ஒரு குணாதிசயம் வந்து இருக்க முடியாது. தப்போ ரைட்டோ, கர்ணன் மாதிரி துரியோதனன் வந்து பாத்தீங்கன்னா பாண்டவர்களை எதிர்த்தார்தான். பாண்டவர்கள் வந்து அண்ணன் தம்பின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கர்ணன் வந்து யார் பக்கம் நின்னாருன்னா துரியோதனன் பக்கம் தான். ஏன்னா கர்ணன் அவமானப்படும் பொழுது தன்னை வந்து காப்பாத்தி தன்னுடைய மானத்தை நிலைநாட்டினது அந்த துரியோதனன் தான். நட்புக்கு இலக்கணம் வகுத்தவங்க துரியோதனனும் கர்ணனும் தான். ஏன்னா துரியோதனோட மனைவியை வந்து அவர் வந்து தெரியாம வந்து துணியை பிடிச்சி இழுக்கும் போது கூட அதை தவறா எண்ணாம அந்த முத்துக்களை எடுத்து கோக்கவா இல்ல வந்து தொடுக்கவான்னு சொல்லி கேட்டது துரியோதனன் மட்டும்தான். அந்த மாதிரி ஒரு சந்தேகப்படாத ஒரு தூய்மையான உள்ளம் கொண்டவர் துரியோதனன். மனைவியை மேல நம்பிக்கை, நட்பு மேல நம்பிக்கை வச்ச ஒரு நல்ல நபர். ஆனா போர்னு வரும்போது அவருடைய குணாதிசயங்கள் வேற. சோ வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன் அப்படிங்கும் போது நிறைய கெட்ட விஷயங்கள் தான் இருக்கணும்னு இல்லை, அவர்கிட்டயும் நிறைய நல்ல விஷயங்கள் இருந்துச்சு. பாண்டவர்கள் அப்படிங்கும் போது அவங்க நல்லவங்களா மட்டும் இல்ல, அவங்களும் சில சாதுரியமான விஷயங்களை செஞ்சுதான் ஜெயிச்சாங்க. சோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தர் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அவங்களுடைய குணாதிசயங்கள் மாறும். அதுக்காக வந்து நம்ம இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க அப்படின்னு ஒரு முத்திரை குத்தி judge பண்ண வேணாம். சூழ்நிலைகளுக்கு ஏத்த மாதிரி நம்மளும் வந்து அவங்க இடத்துல இருந்து யோசிக்க ஆரம்பிச்சோம்னா இந்த உலகம் ரொம்பவே அழகா இருக்கும். நம்மளுடைய சொந்தங்களும் ரொம்ப அழகா நம்ம கிட்ட இருக்கும். நீங்க எப்படி வந்து மத்தவங்க வந்து உங்ககிட்ட நடந்துக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி நீங்களும் மத்தவங்க கிட்ட நடந்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து நல்லபடியா இருக்கும். சந்தோஷமா இருக்கும்போது சந்தோஷமா இருங்க. சண்டை போடுறீங்களா சண்டை போடுங்க. திரும்ப சேர்றீங்களா சேரும்பொழுது பழசை பத்தி பேசாம அந்த சந்தோஷத்தை மட்டும் அனுபவிங்க. யாரையும் குத்தி வார்த்தைகளால காயப்படுத்த வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. குறிப்பா யாரையும் உங்க மனநிலைமையில இருந்து அவங்கள வந்து judge பண்ணாதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. உங்க வேல்யூபிளான comment டை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.